இது ஆ சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார். நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க சார்.
சரிங்க சார்.
இப்போ இது என்ன ஊருங்க சார்?
இது கடலுார் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா, மாத்தூர் கிராமம்.
மாத்தூர் கிராமம்.
மாத்தூர்.
சார், இப்போ சவுக்கு சாகுபடி தான் பண்ணுறீங்களா சார் நீங்கள்?
சார், இதுக்கு முந்தைய கடை விட்டுருந்தேன்.
ம் ம்.
ஆண்டு தோறும் வருஷம் வருஷம் சவுக்கு எனக்கு இது ஏற்கனவே வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
இருந்தாலும் இந்த வருஷத்தில் சவுக்கு இப்போ வச்சுருக்கேன். வச்சு நெல் பயிர் ரொம்ப அதிகமாகிட்டுது.
ம்
களை ரொம்ப அதிகமாகிட்டதால எப்படி களை இப்போ
ம். சார், இப்போ நெல் தானே சார் இதில் சாகுபடி பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள், திடீர்னு எதுக்குங்க சார்?
சார், இது எல்லாமே ஆள் பற்றாக்குறை.
ம்.
ஆள் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் பற்றாக்குறை. செலவு பண்ணாலும் ஆள் கிடைக்கல. ப- பற்றாக்குறையால் நாங்கள் சவுக்கு சவுக்கு மாறினோம்.
ஆ.
சவுக்கு மாறின பிறகு நெல் பயிர் ரொம்ப அதிகமாக, களை ரொம்ப அதிகமாகிடுச்சு.
சரிங்க
அதிகமானதால் சரி என்ன சரி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் எப்படி களை வெட்டுறதுன்னு. யூடியூப்பில் பார்த்தோம், சுசிலா அக்ரி சென்டர் விளம்பரம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து சரி அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் அவங்களை போய் விசாரித்தேன். விசாரிச்சு அடிக்கலான்னாங்க. அதோட மருந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்கிறோம். அடித்த பிறகு பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரியுது. என்னை பார்த்துட்டு பக்கத்துல பக்கத்து கூட இப்போ வாங்கி வந்து அடிக்கிறது நாளைக்கு அடிக்க போகிறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். அது அதில் போட்டிருக்காங்களா சார் சவுக்கு?
ஆ ஆ அந்த சவுக்கு சார் இது பக்கத்து சவுக்கு நீ வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ம். சரிங்க சார். ம்.
அடிச்சுக்க அடிச்சுக்காங்க. இது பரவாயில்ல சார். இப்போ அடிச்ச பிறகு பரவாயில்ல, ஒரு மனசு திருப்தியாக இருக்குது.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
தொடர்ச்சியாக இது அடிக்கலாம்னு இருக்கோம்.
களைக்கொல்லி இப்போ அடித்ததுனால உங்களுக்கு திருப்தி தான். ஆள் செலவும் இப்போ நீங்கள் ஆமாம் நமக்கு ம்.
ஆமாம், ஆள் செலவு கம்மி, பயிரும் பரவாயில்ல. சவுக்கு கண்ணு கண்ணு ஒன்றும் பழுது இல்லை, நல்லா இருக்கு கண்ணு. கண்ணில் அப்படியே நேரத்துக்கு மல்லாட்டை அடிக்கும் போது தான் அடிச்சேன் அதில் மருந்து மழை கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கண்ணு நல்லா இருக்கு.
கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ம். சவுக்கு சாகுபடியில் வந்துட்டு களைக்கொல்லி அடிக்கிறது நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து களை வெட்டணும்னா பத்து ஆளாவது ஒரு ஏக்கருக்கு களை வெட்டணும்னா வராங்க.
ஆமாம் சார்,
அதுக்கப்புறம் டீ செலவு இருக்குது.
ஆமாம் சார். செலவு ஆள் கிடைக்கிறது சிரமமாக இருக்குது.
இவ்வளவும் பண்ணியுமே நமக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக சிரமமாக இருக்குது.
கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. செலவுங்களும் அதிகமாக போகுது. இது கொஞ்சம் பயிர் பயிர் செஞ்சால் கொஞ்சம் செலவு கம்மியாக வரும், நம்மளுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுன்றது
செலவுங்களும் அதிகமாக போயிட்டு இருக்கு. நம்ம இப்போ களைக்கொல்லி வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு ஆளை கூப்பிட்டு களைக்கொல்லி அடிக்க போகிறோம். இல்லை நம்மளே அடித்தாலுமே அடித்து முடிச்சுட்டு அடித்து முடிச்சிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடுது.
அடிச்சு முடிச்சிடலாம் இதை. ஆமாம்,
அதாவது பொதுவாகவே சவுக்குக்கு மாறுறதே வந்து இந்த ஆள் பற்றாக்குறையினால தான் மாறுறோம்.
ஆள் பற்றாக்குறையால் தான் மாறும்
ஆனால் இதில் இந்த களைகள் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம ஆளுங்களை தேடுற நிலைமை வந்துடுது.
நிலைமை அதுதான்
இப்போ இந்த களைக்கொல்லி வந்துடுறதுனால ஈஸியாக இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு சில விவசாயிகளுக்கு களைக்கொல்லியை பற்றி தெரியல.
சார். இதான் இப்போ இதான் நான் யூடியூப்பில் பார்த்தோம், பார்த்து வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஆ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே பார்த்து.
இப்போ இதை பார்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதெல்லாம் செய்வாங்க எல்லாமே. இப்போ எங்கள் ஊரில் எல்லாமே அடுத்து எல்லாமே இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரிங்க சார், ஓகேங்க சார். சரிங்க சார், நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.